உலகத்தில் எத்தனையோ கோடானி உயிர்கள் இருக்கு. ஆனா நம் மானுட இனம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பூமி பந்தில் கோலோச்சக்கூடிய உயிர் அப்படின்னா அது மனிதனை தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து இந்த இயற்கையினுடைய பல்வேறு சூட்சுமங்களை புரிஞ்சு அதை கொஞ்சம் ஜெயிக்க முடியுமா ட்ரை பண்ணி எவ்வளவு சொகுசையும் சௌகரியங்களையும் இந்த வாழ்க்கையில வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை செய்திருக்கோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் மனிதனுடைய மூளை தான். அந்த மூளை சிந்திக்க சிந்திக்க தான் யோசிச்சு பாருங்க எவ்வளவு விஷயத்தை நம் இனம் வந்து பெற்றிருக்கு. ஒரு மீனோ ஒரு தவளையோ ஒரு காக்காயோ அவையெல்லாம் எத்தனையோ அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு பிரத்யோகமான பல குணநலங்கள் இருக்கு. ஆனா அது எல்லாத்துக்கும் கிடைக்கிற சௌகரியங்களை விட நமக்கு கிடைக்கக்கூடிய, நமக்கு அழகா ஒரு வீடு கட்டிக்கிறோம், நம்ம அழகா ஒரு குளிரான ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறோம், வேகமா ஒரு கார் எடுத்துட்டு போறோம், இப்படி எல்லா சௌகரியங்களும் எதனால் ஏற்பட்டதுன்னா மனிதனுடைய சிந்தனை திறன் வந்து மேம்பட்டு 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 ஒரு பெரிய சமூகமா 770 கோடி மக்கள் வந்து இன்னைக்கு பூமி பந்துல சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்கு ரொம்ப அடிப்படை மூளை தான். அந்த மூளையில ரொம்ப விசித்திரமான ஒரு உறுப்பு. அந்த மூளையில இப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா ஒரு 10-15% தாங்க எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன அர்த்தம்னா 10-15% தான் எப்படி பயன்படுகிறது என்று இன்றைக்கு புரிந்திருக்கிறோம். மீதியெல்லாம் தெரியல. அதுவும் ஏதாவது ஒரு வகையில் சும்மாலாம் இருக்காது, அது ஏதோ ஒரு வகையில வேலை செய்து கொண்டுதான் இருக்கும். அவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து ஒரு மூளை. அந்த மூளை நீ உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா உனக்கு என்ன மூளையோ அதே தான் உன் பக்கத்து சீட்ல இருக்கிறவங்க, முன் சீட்ல இருக்கிறவங்க, பின் சீட்ல இருக்கிறவங்க, உன் தெருவில் வசிப்பவர்கள், உன்னுடைய பின் தெருவில் வசிப்பவங்க, உன் ஊரில் வசிக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். பெரிய அளவுல வேறுபாடு கிடையாது. ஒரு 10 கிராம் 20 கிராம் உடலுடைய திசுக்களை உயர பொறுத்து கொஞ்சம் மாறுபாடு இருக்கலாமே ஒழிய எல்லாருக்கும் ஒரே மூளை தான். படைப்பில் இறைவன் நம்மளுடைய முதல்ல பிறக்கும் போதுல இருந்து அப்படித்தான் எல்லாம் சமம் தான். அதை எப்படி பயன்படுத்துறோம், அதுக்கு எப்படி பக்குவப்படுத்துறோம், எப்படி அதற்கு பயிற்சி கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் ஒருத்தன் வந்து மதிப்பெண் முதல்ல வரானா, கொஞ்சம் பின்னாடி வராங்களா, அழகா வரையக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா, மிக தெளிவா ஒரு பாடல் பாடுகிறாரா, வேகமா ஓடக்கூடிய முனைப்பு வருதா, இந்த மாதிரி எந்த ஒரு படிப்போ பிற நுண்கலைகள்லையோ உயர்ந்து வருவது அந்த மூளைக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயிற்சியும் அந்த மூளை மூலமாக உடலினுடைய பிற உறுப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சியும் தான் அவர்களை மேம்படுத்தி இல்லை என்றால் விலக்கி இருப்பதற்கான எல்லா சாத்தியங்களும் அதான் கொடுக்குது. அப்ப அந்த மூளையை நம்ம கரெக்டா பாத்துக்கணும் இல்லையா, மிகச்சரியாக வைத்துக்கணும் இல்ல. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? தனியா இதுக்குன்னு ஒரு தனியா மூளைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து, மூளைக்கு அப்படின்னு ஒரு தனி விஷயம்லாம் கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள்ல நம்ம முதல்ல பேசியிருக்கோம், முன்னாடி எல்லாம் பேசின மாதிரி ஒரு சரிவிகித உணவை கரெக்டா எடுத்துக்கிறது, நல்ல அறுசுவை உணவுகளை எடுத்துக்கொள்றது, இதெல்லாம் வந்து மூளைக்கான அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு அடிப்படையா ஒரு விஷயம் எடுங்களேன், குளுக்கோஸ், அதுதான் ஆற்றல். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல இருந்து உடல் பிரிக்கக்கூடிய சர்க்கரை தான் நம்ம உடலுக்குள்ள எல்லா ஆற்றலும். அந்த ஆற்றல் கொஞ்சம் குறையுதுன்னா, உங்க போன்ல பேட்டரி வந்து குறைஞ்சிருச்சுன்னா சார்ஜ் குறைய குறைய அது பல விஷயங்களை அப்படியே மெதுவாயிரும், வேகமா வேலை செய்யாது. அதே மாதிரிதான் உடம்புல உடம்புக்கான சார்ஜ் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ் வந்து குறைஞ்சிருச்சுன்னா உடல் சோர்வடைவது மூளைக்கு தேவையான அந்த சர்க்கரை சத்து குறையும் போது சோர்வு வரும். ஸோ அடிப்படையில நமக்கு வந்து ஒரு தேவையான அளவுக்கு சர்க்கரை சத்து வேணும். அதுக்காக உடனே பாயசம் சாப்பிடலாமா சார், இல்லை இனிப்பு மிட்டாய் சாப்பிடலாமான்னு கேட்கக்கூடாது. இனிப்பு உள்ள பழங்கள் தான் மூளைக்கான மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா அது மெல்ல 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 சர்க்கரையை கொடுக்கும், டப்புன்னு போய் பூஸ்ட் பண்ணாது. அது ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டாலும் சரி, ஆப்பிள் சாப்பிட்டாலும் சரி, வாழைப்பழம் சாப்பிட்டாலும் சரி, அந்த சர்க்கரை நம்ம மூளைக்கான ஒரு மிக முக்கியமான சர்க்கரையை கொடுக்கறது அதுதான். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறது மூளைக்கு மிக நெருக்கமான அணுக்கமான பழங்கள் அப்படின்னா ரெண்டை சொல்றான். ஒண்ணு வாழைப்பழம், இன்னொன்னு மாதுளம்பழம். யாருக்காவது ஒரு சோர்வு இருக்கா, ஒரு சின்ன கவலை இருக்கா, ஒரு ஏர்லி டிப்ரெஷன் இருக்கா, மூளைச்சோர்வுமாங்க. இந்த மூளைச்சோர்வு ஒரு சின்ன கவலையோட இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வாழைப்பழத்தை கொடுப்பாங்க. ஏன் வாழைப்பழத்தை கொடுக்க சொன்னாங்க? மூளையில ஒரு ஹாப்பினஸ் ஹார்மோன்னு இருக்கு. ஒரு ஹாப்பியா இருக்கிறதுக்குன்னு ஒரு மூளையில ஒரு சுரப்பு இருக்கு, செரட்டோனின் அப்படிம்பாங்க. இந்த செரட்டோனின் சரியான அளவுல இருந்தாதான் நல்ல ஒரு கவலை இல்லாம மகிழ்ந்து சிரிச்சு குதூகலமா இருப்பாங்க. அந்த குதூகலமும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் கொஞ்சம் தொய்வா இருக்கவங்க வாழைப்பழம் சாப்பிட்டா அது கொஞ்சம் அந்த செரட்டோனின் லெவலை மெயின்டைன் பண்ண உதவுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நோய்வாய்ப்பட்டு ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வருத்தம், இல்லைன்னா ஏதோ பரீட்சையில தேர்வுல ஏதோ கொஞ்சம் மதிப்பெண் குறைஞ்சிருச்சு, ரொம்ப கவலையில சோர்ந்து ஒரு சின்ன ஏர்லி டிப்ரெசிவ் சைக்கோசிஸ் வாங்க, அதுல போறவங்களுக்கு மாதுளம்பழம் நல்லதுங்கிறான். அந்த மாதுளம்பழ சாறு நவீன அறிவியல்ல உளவியலுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளுக்கு துணை நிற்கக்கூடிய அளவுல இருக்கு அப்படின்னு இன்றைய ஆய்வுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது ரொம்ப கவலையா இருக்கா, சோர்வா இருக்கா, போய் சின்னதா ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பல வகையான வாழைப்பழம் இருக்கு. அப்படியே தெற்கத்தியில செவ்வாழையிலிருந்து நாகர்கோவில் மட்டிப்பழம், திருநெல்வேலி நாட்டுப்பழம், மதுரையில கிடைக்கக்கூடிய முந்தம்பழம், திருச்சியில இருக்க மோரிஸ், திண்டுக்கல்ல இருக்க சிறுமலை பழம், அப்படியே ஈரோடுல இருக்க போற ஏலக்காய் தேன்கனி வாழை, தருமபுரியில கிடைக்கிற ஏலக்கி, இப்படி ஊர் பூரா பழங்கள் குவிஞ்சிருக்கு நம்ம ஊர்ல. வேற எந்த உலகத்துல எந்த ஊர்லயும் அப்படி கிடையாது. எல்லா வாழைப்பழத்துலயும் அந்த உடலை மூளையை செம்மையா வச்சுக்கிற ஒரு தன்மை அதுல இருக்கு. அதை நிறைய நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மூளைக்கு இப்படி சாப்பிட்டா மட்டும் போதுமா அப்படின்னா அது கிடையாது. நல்ல பயிற்சி செய்யணும். நல்ல ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிம்பாங்க, டக்குன்னு பதில் சொல்லக்கூடிய தன்மை. நம்ம மூளை எல்லாத்தையும் பதிஞ்சுக்கிட்டே இருக்கு. பதிஞ்சதை தேவைப்படும் போது எடுத்து கொடுக்கணும் இல்லையா? டக்குன்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்றது, இந்த இடத்தில் எப்படி நாம் நடந்து கொள்ளணும்னு ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு ஆபத்தில் தப்பித்துக் கொள்வது, இப்படி இதெல்லாம் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஷார்ப்பா இருக்கணும் அப்படின்னா மூச்சு பயிற்சி செய்யணும். தொடர்ச்சியா மூச்சு பயிற்சி செய்யணும். ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் உடல் பயிற்சிகள் எப்படி தசைகளையும் எலும்புகளையும் வலுவா வச்சுக்குதோ, மூச்சு பயிற்சியில தொடர்ச்சியா மூச்சு பயிற்சி செய்யும் போது உன்னுடைய புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம், நல்லா வந்து ஒரு திறன்பட ஒரு விஷயத்தை மேலாண்மை செய்வதற்கெல்லாம் பயன்படுதுன்னு இன்னைக்கு நிறைய ஆய்ந்தறிந்து சொல்றாங்க. அதை ஒரு 10 நிமிடம் 5 நிமிடம் தினசரி கொஞ்சம் மூச்சு பயிற்சி செய்யறத பழக்கம். இன்னைக்கு வந்து பெரிய பெரிய விளையாட்டு வீரர்கள், அது ஒரு செஸ் விளையாடுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உடலை வருத்தி விளையாடுற ஃபுட்பால் கிரிக்கெட் மாதிரி இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் அவர்கள் மூச்சு பயிற்சி செய்யறாங்க. ஏன்னா ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும், ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு, சோர்வில்லாமல் பயணிப்பதற்கு அந்த மூச்சு பயிற்சி பயணம் பயிற்சின்னு சொல்றாங்க. அதை எடுத்துக்கொள்ளணும். இன்னொன்று அதை தாண்டி என்ன அப்படின்னா, மூளை சிறப்பாக வேலை செய்யணும், நல்லா தூங்கணும். நல்லா தூங்கி எழுந்தாதான் காலையில ஒரு உற்சாகம் இருக்கும், உடல்ல ஒரு நல்ல களைப்பு நீங்க நல்லா தூங்கி எழும். ராத்திரி 1:30 2 மணி வரைக்கும் செல்லுல நோண்டிக்கிட்டே இருக்கிறது, 2 மணி வரைக்கும் தொலைக்காட்சி பார்த்துட்டு அப்புறம் காலையில 7:30 எந்திரிச்சாதான் 8:30 ஸ்கூல்ல போய் நிற்க முடியுங்கிறதுக்காக அரைகுறையா தூங்கி எந்திரிச்சு வந்தா முதல் வகுப்புல வந்து கவனம் இருக்காது. உன் மூளை இன்னும் தூங்க தோணும், தேடும் அது தூங்கணும்ட்டு. அப்போ உன்னுடைய படிப்பு, உன்னுடைய விஷயங்களுக்கான தேடல் குறைஞ்சிடும். இரவு 9:30க்கெல்லாம் படுத்து காலையில 5:30 6 மணிக்கு எழுந்து நல்லா கொஞ்சம் பயிற்சி செய்து உடலை உறுதியாக்கி போகும்போது மூளை மிகச் சிறப்பாக வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி மகிழ்ச்சியா இருக்கணும், குதூகலமா இருக்கணும். எல்லாமே இந்த உலகத்தில் இன்றைக்கு நம்ம படிக்கிற பிள்ளைங்களுக்கு என்னன்னா, நாங்களெல்லாம் 30 ஆண்டுகளுக்கு 45 ஆண்டுகளுக்கு முன்னாடி படிச்சதை விட வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற உலகம். கொஞ்சம் மெனக்கெடல், கொஞ்சம் அக்கறை, கொஞ்சம் வழிகாட்டுதல், கொஞ்சம் ஆசிரியர்கள் சொல்வதை பின்பற்றி வர்றது, பெற்றோர்களுடைய கனவுகளை முதுகில் சுமந்து கொண்டு வரக்கூடிய தன்மை இருந்தா அந்த குதூகலமான வாழ்க்கை எல்லா விஷயத்திலையும் கொண்டு போய் சேர்த்துரும். அதனால எதுக்கும் அச்சப்பட வேண்டாம். மதிப்பெண் குறைஞ்சிருச்சு கூடிருச்சு அதெல்லாம் தேவையில்லை. நல்ல இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க. வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவுல இருக்கு. அப்படியான வாய்ப்புகளை மிகச்சரியா போறதுக்கு மூளை எப்பொழுதும் குதூகலமாக மகிழ்வாக இருப்பதற்கான எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கொண்டே இருக்கணும். நான் முதல்ல சொன்ன உணவு, உடல் பயிற்சி, மூச்சு பயிற்சி, பழங்கள், இதோட சேர்ந்து என்னுடைய உலகம் பிரிந்து நல்லா விரிந்து விசாலமா இருக்கு, அதற்கு எனக்கான இடம் மிகச்சரியான அளவில் இருக்கிறது, அதை நோக்கி நான் படுவேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்ற உள்ள களிப்போட இருந்தோம்னா மிகச்சரியாக சாதிக்கலாம். அதனால மூளையை மிகச்சரியாக பாதுகாக்கக்கூடிய இத்தனை விஷயங்களையும் தினம் தினம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.